நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், சூதாடுவது, பந்தயம் கட்டி பணம் வைத்து விளையாடக்கூடிய மற்ற விளையாட்டுகளை விளையாடுவது ஒரு சிலருக்கு வெற்றிகரமாக அமைந்தாலும் பலருக்கு அது தோல்வியிலேயே முடியும். அவ்வாறு செய்யக்கூடிய சூதாட்டம், பந்தயம் ஆகியவற்றில் மிக எளிதாக ஜெயிக்க ஏதாவது வழி இருக்கிறதா என நமது அன்பர்களில் பலர் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். அவர்களுக்கு உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. எந்த ஒரு பந்தயமாகவோ சூதாட்டமாகவோ இருந்தாலும் விளையாடக்கூடிய அல்லது பங்கு பெறக்கூடிய அனைவரும் வெற்றி பெறுவது என்பது கண்டிப்பாக சாத்தியமில்லாத ஒன்றாக இருக்கும். அவ்வாறு நடைபெறக்கூடிய சூதாட்டம் மற்ற பந்தயங்கள் போட்டிகளில் உண்மையிலேயே திறம் இருக்கக்கூடியவர்கள் வெற்றி பெற்றால் மிகவும் மகிழ்ச்சியானதாக இருக்கும். ஆனால் சில நபர்கள் இதில் சில மாந்திரீக முறைகளை பயன்படுத்தி மற்ற அனைவரையும் மிக எளிதாக வெற்றி பெற்று கொண்டிருப்பார்கள். தினமும் போட்டிகளில் கலந்து கொண்டு பந்தயத்தில் தோற்றுவிட்டு வரக்கூடிய, குறிப்பாக சூதாட்டத்தில் தோற்று வரக்கூடிய நபர்கள், நாம் எப்பொழுதுதான் வெல்வோம் அல்லது நாம் வெல்லவே முடியாதா என்று நினைக்கக்கூடிய நபர்கள் இந்த காணொலியை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக இது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். வெற்றியை மட்டுமே கொடுக்கக்கூடிய இருபத்தோரு வகையான மூலிகைகளை ஒவ்வொரு மூலிகைக்கும் உண்டான சரியான நாளில் முறைப்படி காப்பு கட்டி படையலிட்டு தூபதீபம் காட்டி அந்தந்த மூலிகைகளுக்கு உண்டான முறைப்படி பலி கொடுத்து எல்லா மூலிகைகளையும் ஒன்றாக சேர்த்து அதி சக்தி வாய்ந்த அமாவாசை தினங்களான தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை இது போன்ற அமாவாசைகளில் ஏதாவது ஒரு தினத்தில் முறைப்படி இந்த மூலிகைகள் அனைத்தையும் ஒன்றாக வைத்து நெய் மட்டுமே ஊற்றி மூலிகைகளை ஒவ்வொன்றாக எரித்து அதிலிருந்து கிடைக்கக்கூடிய மையினை எடுத்து சூதாட்டம் அல்லது பந்தயத்திற்கு செல்லக்கூடிய நபர்கள் ஒரு எலுமிச்சம்பழத்தில் வைக்கக்கூடிய அளவிற்கு சிறிதளவு மையை எடுத்து வெற்றியை மட்டுமே தரக்கூடிய இருபத்தோரு வகையான மூலிகைகளை முறைப்படி காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்து படையலிட்டு பலி கொடுத்து எடுத்து வந்து நிழலில் உலர்த்தி மூலிகைகளை முறைப்படி கருக்கி சுத்தமான காராம்பசுவின் நெய் கொண்டு தயார் செய்யப்பட்ட நம்மிடம் கிடைக்கக்கூடிய அஞ்சனத்தை பயன்படுத்தி எந்த விதமான பங்கமும் இல்லாத சுத்தமான சற்று பெரிய அளவில் இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழத்தை வாங்கி பன்னீரில் சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து அதன் மீது நாம் கொடுக்கக்கூடிய இந்த மையினை சிறிதளவு வைத்து மஞ்சள் துணியில் மட்டுமே இதை வைத்து இடுப்பில் கட்டிக்கொண்டு சூதாட்டம் நடக்கக்கூடிய இடத்திற்கு சென்றாலும் பந்தயங்கள் நடக்கக்கூடிய இடத்திற்கு கலந்து கொள்ளச் சென்றாலும் இதை வைத்திருப்பவர்களுக்கு மட்டுமே வெற்றி கிடைக்கும். இந்த மையானது சூதாட்டத்தில் பங்கு பெறும் நபர்களை ஊக்குவிப்பதற்காகவோ அல்லது வேறு விதமான பந்தயங்களில் அதிக அளவில் பணத்தை ஈடுபடுத்தக்கூடிய நபர்களை உற்சாகப்படுத்துவதற்காகவோ தயார் செய்து வைக்கப்படவில்லை. தங்களுடைய வாழ்வில் தாங்கள் சம்பாதித்த பணத்தை இது போன்ற விளையாட்டுகளில் விட்டுவிட்டு என்ன செய்வது என்று தெரியாமல் தவிக்கக்கூடிய நபர்களுக்கு உதவக்கூடிய வகையில் இருக்க வேண்டும் என்ற காரணத்தினால் இந்த காணொலியானது பதிவேற்றம் செய்யப்படுகிறது. இது போன்ற முறையில்தான் உங்களை உங்களுடைய எதிரிகள் வீழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த காணொலியானது பதிவேற்றம் செய்யப்படுகிறது. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொலிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.